ஓம் குருவாழ்க, ஓம் குருவே துணை, ஓம் குருவே எல்லாம், ஓம் குருவே போற்றி, ஓம் குருவே சரணம். ஓம் அருள்மிகு திருநெல்வேலி காந்திமதியம்மன் சந்நிதானம், நெல்லையப்பராதீனம், அருளாட்சி ஓலை நாயகம், சமயக்குறவர் சாழல் ஞானக்காட்சி வழங்கு நாயகம். ஓம் பேரருள்மிகு பனிரெண்டாவது பதினெண் சித்தர் பீடாதிபதி மடாதிபதி குருமகா சந்நிதானம் ஞாலகுரு சித்தர் அரச யோகி கருவூரார் அவர்களால் இட்டும் தொட்டும் சுட்டியும் அருளப்பெற்ற இந்துவேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் தலைவர் ஐயா சித்தர் மூங்கிலடியார் அவர்களுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடரால் ஒளியும் பல்லாண்டு படைப்போருக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. வாலாட்பற்று நின்றீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மனமும் கொன்மீன் கூலாட்பற்று நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலெட்டோம். ஏலாட்காலும் பழிப்புள்ளோம் நாங்கள் இரா கதர்வாள் இலங்கை பாலாளாகப் படை பெருந்தானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்தே எங்கள் குலாம் புகுந்து கூடு மனம் உடையீர்கள் வரம்பு ஒளி வந்து ஒல்லை கூடுமினோ. நாடும் நகரமும் நன்கு அறிய நமோ நாராயணாய என்று பாடு மனமுடைய பத்தர் உள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினோ. அண்டக்குலத்துக்கு அதிபதியாகி அசுரர் இராகதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த இடுகேசன் தனக்கு தொண்டை குலத்தில் உள்ளீர் வந்து அடிதொழுது ஆயிரம் நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்த்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்மீனே. எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படிக்கால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம். திருவோணத் திருவிழாவில் அந்தியம்போதில் அரியுருவாகி அரியை அளித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பாடுதுமே.